ஆனந்தாவும் புத்தரும் ஒரு வழியில் நடந்து சென்றார்கள். அப்போது எதிரே வந்த ஒருவர் மிகுந்த கோபத்துடன் புத்தரின் முகத்தில் காரி எச்சிலை துப்பினான். புத்தர் தன் மேற்துண்டால் அதை துடைத்துவிட்டு, இன்னும் ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா என்றார். அருகில் நின்ற ஆனந்தாவுக்கு கோபம் வந்தது. புத்தர் ஆனந்தாவை பார்த்து சொன்னார், ஆனந்தா, இவர் ஏதோ சொல்ல விரும்புகிறார். ஆனால் அவருக்கு வார்த்தைகள் இல்லாததால் இந்த செயலை செய்துவிட்டார். வார்த்தைகள் பலவீனமானவை. இவர் என்ன செய்ய முடியும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். துப்பியவனுக்கு அன்று முழுவதும் குற்ற உணர்வால் நித்திரையே வரவில்லை. அடுத்த நாள் காலை புத்தரை தேடி அலைந்து கண்டு அவரது காலில் விழுந்து அழுதான். அப்போதும் புத்தர் ஆனந்தாவை பார்த்து சொன்னார், இன்றும் இவர் ஏதோ சொல்ல விரும்புகிறார் ஆனந்தா. ஆனால் வார்த்தைகள் பலவீனமானதால் இச்செயலை செய்துவிட்டார் என்றார். அவன் எழுந்து கேட்டான், நான் துப்பிய போது நீங்கள் ஏன் திருப்பி ஒரு வார்த்தை கூட ஏசவில்லை என்று. அப்போது புத்தர் அழகான பதில் சொன்னார், எண்ணியது போல் நடக்க நான் என்ன உன் அடிமையா என்றார். நாம் நினைப்பவர்களே நடக்க வேண்டும் என்பதும் பேராசைதானே.